ராதே கிருஷ்ணா. வணக்கம் உறவுகளே, நலமா வளமா வளமோடு வாழுங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடியது அற்புதமான ஒரு செய்தி. அது மட்டும் இல்லை, தென்னிந்தியாவில், ஏன் இந்தியாவில், இன்னும் சொல்லப்போனால் உலகத்திலேயே இது போன்ற ஒரு சன்னதியை நீங்கள் பார்த்துருப்பீங்களா அப்படின்னா நிச்சயமா இல்லை. மனைவியும் துணைவியும் சேர்ந்து ஒரு இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது வாழ்க்கையில சாத்தியமா அப்படின்னா சாத்தியமே இல்லை. இறைவனுக்கும் சரி மனிதனுக்கும் சரி, மனைவியோடு இருக்கக்கூடிய வாழ்க்கை என்பது வேறு, துணைவியோடு இருக்கக்கூடிய வாழ்க்கை என்பது வேறு. அங்கீகாரம் பெற்ற மனைவிக்கும் அங்கீகாரம் இல்லாத மனைவிக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. நாம எப்போதுமே நம்மள மாதிரி தான் இறைவனை பார்ப்போம். இறைவன் என்ன சொல்ல வர்றார் அப்படிங்கிறத நாம காது கொடுத்து கேட்க மாட்டோம். நாம என்ன நினைக்கிறோமோ அப்படிதான் இறைவன் இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். ஆனா வித்தியாசமா ஒரு இடத்துல இறைவன் நினைச்சார் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரே ஸ்தலத்துல தன் அபிமான மனைவி மற்றும் ஆசை காதல் மனைவி இருவரோடும் சேர்ந்து காட்சி அளிக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் இருக்கு. அதுவும் நம்ம மார்கழி நாயகன் மாதவன் எம்பெருமான் கிருஷ்ணனுடைய ஸ்தலம். நிறைய கோயில்கள் பார்த்திருப்பீங்க கிருஷ்ணருடைய கோயில்கள். பாமா ருக்மணி சமேத வேணுகோபால சுவாமி, இந்த பேர்ல தான் பகவான் இருப்பார். சில இடங்கள்ல கிருஷ்ணர் கோயில் அப்படின்னு இருக்கும். கிருஷ்ணர் பஜனை மடங்கள் அதிகம். அதே மாதிரி அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் இவங்களுடைய கோயில்களுக்கெல்லாம் போனீங்கன்னா ராதாவோடு கூடிய கிருஷ்ணரை நீங்க பார்க்கலாம். வேறு எங்கேயும் அந்த மாதிரி பார்க்கறதுக்கான சந்தர்ப்பம் மிகவும் குறைவு, இன்னும் இல்லைன்னே சொல்லலாம். தென்னிந்தியாவில் ராதா வழிபாடு அப்படிங்கிறது ராதா திருமணத்தோடு ராதா கல்யாணம் என்ற நிகழ்வோடு மட்டும்தான் இருக்கு. சன்னதியில் இருக்காங்களா தாயார் அப்படின்னா இல்லை. ஆனா நான் சொல்லக்கூடிய இடத்துல ராதா பகவான் கிருஷ்ணரோடு காட்சி கொடுக்குறாங்க, உடன் ருக்மணி தேவியும் இருக்காங்க. ஆமாங்க, இந்த மாதிரி ஒரு ஸ்தலத்தை நீங்க இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. பகவான் தன் விருப்பத்திற்கேற்ப ஒரு இடத்தை தேர்வு செய்து அந்த இடத்திலே தன் ஆசை மனைவியும் மற்றும் விருப்பமான மனைவியாக இருக்கக்கூடிய ராதையோடு சேர்ந்து காட்சி அளிக்க போறாங்க. ஆமா, காட்சி அளிக்க போகின்றார்.
நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் கீழ்குவளைவேடு கிராமம். அந்த கிராமத்தில் ராதா ருக்மணி சமேத கோபாலகிருஷ்ண சுவாமி திருக்கோயில் உதயமாகின்றது. அதுவும் மிக அற்புதமான ஒரு இடத்துல உருவாகிட்டு வருது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அந்த கிராமத்தை சேர்ந்த மக்கள் மிகவும் அன்பானவர்கள், ஆசையானவர்கள், மதிப்பு மிக்கவர்கள், பக்தியோடு இருக்கக்கூடிய மக்கள். இந்த காணொலியை இன்னைக்கு நான் பதிவு பண்றேன் அப்படின்னா ஐயாவுடைய உத்தரவு மட்டும் இல்லை, நேற்றிலிருந்து எனக்கு வந்த சில தகவல்கள், இந்த கோயிலுடைய தகவலை பதிவு பண்ணியே தீரணும் அப்படின்னு பதிவு பண்றதுக்காக இது சம்பந்தப்பட்ட விவரங்களை எடுக்கும்போது தான் ஒரு விஷயத்தை நான் கவனிச்சேன். அந்த ஸ்தலத்திற்கு இன்றைக்கு ஓராண்டுக்கு முன், கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அந்த சன்னதிக்கு நான் நேரடியாக சென்றேன். இன்றோடு ஒரு வருடம் முடிகிறது. ஆமாங்க, இந்த ஒளிப்பதிவை பண்றதுக்காக மொபைலை எடுக்கும்போது தான் பார்க்குறேன் இந்த செய்தியை. அப்ப ஏதோ ஒரு காரணத்தினால இந்த தகவலை இன்னைக்கு பதிவு பண்ணுன்னு ஐயா சொன்னது சரிதான் அப்படின்னு முடிவெடுத்து இந்த தகவலை இந்த காணொலி வாயிலா உங்களுக்கு பதிவு செய்கிறேன். ஓராண்டுக்கு முன் முகநூல் பக்கத்தை வழக்கம் போல பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது அதுல ஒரு வித்தியாசமான விளம்பரத்தை பார்த்தேன். ஒரு திருக்கோயிலுடைய திருப்பணி அழைப்பு, ராதா ருக்மணி சமேத கோபாலகிருஷ்ண சுவாமி திருக்கோயில். இது என்ன வித்தியாசமா இருக்கு? பாமா ருக்மணி தான் கேள்விப்பட்டிருக்கோம், ராதா கிருஷ்ணர் கேள்விப்பட்டிருக்கோம், இது என்ன ராதா ருக்மணி கோபாலகிருஷ்ணன் அப்படின்னு ஒரு எண்ணம். அதை பதிவிட்டவரை பற்றி நிறைய விவரங்கள் பேசலாம், அவ்வளோ தகவல் இருக்கு. நான் உடனே அவங்களை தொடர்பு கொண்டேன். அந்த பதிவை நான் எந்த தளத்தில் பார்த்தனோ அந்த தளத்திலே பல்வேறு வணிக ரீதியான செய்திகள், வணிக ரீதியான செய்திகள்னா இது மாதிரி ஒரு தகவலை கொடுக்கறது, இதன் மூலமாக வந்து கோயில் சம்பந்தமாக நாங்கள் திருப்பணி பண்ணுறோன்னு சொல்கிறது, அதுலேருந்து பணம் பார்க்கறது அப்படிங்கிற சில நெகட்டிவான கமெண்ட்ஸ் எல்லாம் அதில் இருந்தது. நான் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் இந்த தகவல் வித்தியாசமான தகவலாக இருக்குது, அது என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அதில் தொடர்பு கொண்டு சம்பந்தப்பட்ட நபர்கிட்ட பேசுறதுக்கு முயற்சி பண்ணேன். அவர் என்னுடைய அழைப்பினை ஏற்று என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து என்னுடைய ப பதிவை வந்து அவங்க நான் எந்த பதிவை பார்த்தனோ அந்த பதிவை அவங்க எனக்கு அனுப்பி வச்சாங்க. நான் அவரை தொடர்பு கொண்டு பேசினேன். அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்ட துடிப்பு மிக்க ஒரு இளைஞர், கார்த்திக் சீதாராமன் நினைக்கிற பெயர்.
வெளி மாநிலத்தில் ஆந்திரான்னு நினைக்கிறேன், அங்கே பணியில் இருக்கார். சனி ஞாயிறு மட்டும்தான் இந்த ஊருக்கு வரார். இந்த கிராமத்தை சேர்ந்தவர் தான், கீழ்கூலைவேடு கிராமத்தை சேர்ந்தவர் தான். அந்த நபர் வெளியில் பணியில் இருந்துக்கிட்டு சனி ஞாயிறில் வந்து ஊருக்கு வந்து கோயில் திருப்பணியை செய்துக்கிட்டு இருக்காங்க. இந்த செய்தியை அவங்க சொன்னாங்க. நான் உடனே வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்னுடைய நேரம் தொடர்ந்து ஒரு ஒரு மாத காலம் போக முடியாத சூழ்நிலை. நவம்பர் கடைசியில் நாங்கள் பேச ஆரம்பிக்கிறோம். டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அன்னைக்கு காலையில் திடீர்னு போகிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சது. உடனே புறப்பட்டுட்டேன். சற்றேறக்குறைய ஓராண்டு உடல் பாதிப்பில் இருந்து எந்த விதமான செயல்பாடும் இல்லாமல் இருந்து திருப்பி நான் பணியை துவங்குற முதல் கோயிலே இந்த கோயில் தான். இதுக்கு முன்னாடியே திருப்பணி நடந்துக்கிட்டு இருக்கிற சில கோயிலுக்கு அழைப்பு உண்டு. திருப்பணி செய்து வைக்கிறதா நானும் ஒத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் அந்த ஸ்தலங்களுக்கெல்லாம் எனக்கு போகிறதுக்கு சந்தர்ப்பம் இன்று வரை கிடைக்கல. இந்த கோயிலுக்கு தான் நான் கிளம்பி போகிறேன். அன்னைக்கு எனக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருந்த நேரம் என்னுடைய வளர்ப்பு மகன் அண்ணன் மகனை கூப்பிட்டு சொல்லும்போது, நான் அழைச்சிட்டு போகிறேன் சித்தப்பா, நான் அழைச்சிட்டு போகிறேன். ரெண்டு பேருமா தான் அந்த கோயிலுக்கு போகிறோம். அற்புதமான கிராமம். நான் இருக்கிற பகுதியிலேருந்து போனால் செங்கல்பட்டு தான் நடிகாலே உத்தரமேரூர் போகக்கூடிய வழியிலேயே அதுக்கான சாலை இருக்குது. அது வழியாக போனால் ரொம்ப எளிமையாக அந்த இடத்துக்கு போயிடலாம். அந்த கிராமத்துக்கு போகிறோம். இயற்கையில் சூழ்ந்த கிராமம். நேராக திருப்பணி நடக்கிற இடத்துக்கே போகிறேன். அங்கே ஊர் பெரியவர்கள்லாம் இருந்தாங்க. முக்கியமாக ஐயா சடகோபன் ஐயா, சடகோபன் சாமிகள் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு நபர். அந்த ஊரில் கோதண்டராம சுவாமி திருக்கோயில் இருக்கு. அந்த கோயிலை இவங்க தான் நிர்வாகம் பண்ணிட்டு வராங்க. தினசரி விவரங்கள் எல்லாமே அவங்க மூலமாக தான் நடக்குது. அந்த கோயிலை பற்றி ஒரு தனிப்பதிவு அடுத்து போடுறேன். அது மட்டும் இல்லாமல் ஊர் பெரியவரும் என்னை அழைத்து சென்ற நண்பருடைய பெரியப்பா சீனிவாசன் ஐயா அற்புதமான நபர். அந்த சன்னதிக்கு நான் போயிட்டு வந்த அடுத்த மூன்று நாட்களில் உடல்நலம் இல்லாமல் படுத்துட்டேன். அதன் பிறகு இரண்டு அறுவை சிகிச்சை நடந்திருக்கு. சற்றேறக்குறைய ஓராண்டுக்கு மேலே எந்த செயல்பாடும் இல்லாமல் வீட்டில் முடங்கி இருக்கு. இதுவரை பல தடவை எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க, ஐயா நலமா இருக்கீங்களா, உடம்பு தேவலாமா, எப்படி இருக்கிறீங்க, இதை தவிர வேற எதுவுமே கேட்டதில்லை. பல ஆண்டுகளுக்கு பிறகு அந்த சன்னதிக்கு தான் போகிறேன். திருப்பணியை நான் வந்து பங்கெடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வரேன். ஆனால் என்னால் எந்த பங்கெடுப்பும் பண்ண முடியல, பொருளாதார ஒத்துழைப்பும் கொடுக்க முடியல, உடல் ஒத்துழைப்பும் கொடுக்க முடியல. அந்த கோயிலுடைய எந்த ஒரு செய்தியுமே என்னால் பங்கெடுக்க முடியாத சூழ்நிலை. ஆனால் இன்று வரை அந்த கோதண்டராம சுவாமி தேவஸ்தானத்துடைய வாட்ஸ்அப் குழுவில் என்னை இணைச்சி சடகோபன் ஐயா தினசரி நடக்கக்கூடிய நிகழ்வை பதிவிட்டுட்டு வராங்க. இப்பயும் மார்கழி மாசத்துல மிக சிறப்பான முறையில் திருப்பாவை சேவை அங்கே நடக்குது. ஊர் பொதுமக்கள் எல்லாரையும் அதுக்கு தயார்படுத்தியிருக்கார். அந்த மாதிரி ஒரு ஸ்தலத்தை நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. கிராம மக்கள் அனைவரும் அவ்வளோ அற்புதமா திருப்பாவை சேவிக்கிறாங்க. பஜனை நடந்துகிட்டு இருக்கு அந்த கோயில்கள்ல. அது மட்டும் இல்லாம இந்த ஓராண்டா தொடர்ந்து என் நலம் விரும்பியா சீனிவாசன் ஐயா இருந்து அடிக்கடி அலைபேசியில் அழைத்து உடம்பு எப்படி இருக்கு, தேவலாமா, நலமா இருக்கீங்களா, இதை தவிர வேற எதுவுமே கேட்க மாட்டாங்க. நான் கூட கோயிலை பத்தி கூட கேட்க மாட்டேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்று வரை என்னுடைய நலம் விரும்பிகளாக இருக்கக்கூடிய நபர்கள் இருக்கிற ஊர் அந்த ஊர். ஒரே ஒரு முறை ஒரு ஓரிரு மணி நேரம் அந்த மக்களோட பழகியிருப்பேன், அவ்வளவுதான். ஆனா இன்று வரை அந்த தொடர்பு என்ன அடுத்த கட்டத்துக்கு அழைச்சிட்டு போது. ரொம்ப முடியாம இருக்கும் பொழுது நண்பரை தொடர்பு கொண்டு ஐயா உடம்பு முடியல அப்படிங்கிற மெசேஜ் பண்ணும் பொழுது எனக்காக கூட்டு பிரார்த்தனைகள் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஸ்தலத்துல இனி வரக்கூடிய காலங்களில் நடக்கக்கூடிய நிகழ்வு அனைத்தையுமே நான் நேரடியாக கண்டு உணர்ந்தேன். ருக்மணி தேவியோடு இருக்கக்கூடிய வேணுகோபாலனும் ராதாவோடு இருக்கக்கூடிய கோபாலகிருஷ்ணனும் இணைந்து ராதா ருக்மணி சமேத கோபாலகிருஷ்ண சுவாமியாக அந்த ஸ்தலத்திலே தான் வீற்றிருக்க போகின்றேன் என்று பகவானுடைய வாக்கு. அதற்கேற்ப அந்த மக்கள் அந்த ஸ்தலத்தை வடிவமைச்சு திருக்கோயில் பணியை ஆரம்பிச்சு மிக சிறப்பாக முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். முதல் முதலாக ராதாவும் ருக்மணியும் ஒருங்கே அமையப்பெற்ற சன்னதியில பகவான் கிருஷ்ணர் கோபாலகிருஷ்ண ரூபத்திலே காட்சியளிக்கிறார். அந்த ஸ்தலத்துல யாரெல்லாம் குடும்ப பிரச்சனைகள் இருக்கீங்களோ, பல பிரச்சனை, குடும்பம்னா பிரச்சனை தான், பிரச்சனை இல்லாத குடும்பம்லாம் எதுவுமே கிடையாது. குறிப்பாக தாம்பத்திய ரீதியான பிரச்சனைகள் உங்களுக்குள்ள மனைவியோடு இணைவியோடு துணைவியோடு எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அது மட்டும் இல்லை, இணக்கம் இல்லாத தம்பதிகள் இருப்பாங்க, சேர்ந்து வாழ்வாங்க, ஆனா அவங்களுக்குள்ள ஒரு இணக்கம்ங்கிறது இருக்காது. அப்படிப்பட்ட நபர்களாக இருந்தாலும் சரி, ஒருமுறை அந்த ஸ்தலத்திற்கு நேரடியாக சென்று பகவானை சேவித்து வாருங்கள். இறைவாக்காக சொல்லப்பட்டு அதன் அடிப்படையிலே அந்த கோயில் புதிதாக நிர்மாணம் செய்யப்படுகிறது.
கருவறை மூலவராக ராதா ருக்மணி கோபாலகிருஷ்ண சுவாமியாக பகவான் கிருஷ்ணர். இன்னும் முழுமை பெறல திருப்பணி. குடமுழுக்கு நிகழ்வுக்கு நிச்சயமாக நாம் அனைவரும் செல்வோம். அந்த ஸ்தலத்தில் வீட்டிலிருந்து குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய அத்துணை விதமான பிரச்சனைகளையும் தீர்ப்பதாக பகவான் வாக்களித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் உலகத்திலேயே முதல் முறையாக ராதா ருக்மணியோடு சேர்ந்த கோபாலகிருஷ்ணனாக வீட்டிருக்கக்கூடிய அந்த சுவாமியை வெகு விரைவில் நாம் அனைவரும் சேவிப்போம். இந்த காணொலியை இன்னைக்கு உங்களிடம் பதிவிடுவதன் மூலம் என்னால் முடிந்த ஒரு சிறிய முயற்சி, இப்படி ஒரு சன்னதி உருவாகுது அப்படிங்கிறத காணொலி வாயிலாக பதிவு பண்ணியிருக்கு. அவ்வளோதாங்க. அவசியம் எல்லாரும் வாங்க. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் கீழ்கோளைவேடு கிராமம் ராதா ருக்மணி சமேத கோபாலகிருஷ்ண சுவாமி திருக்கோயில் திருப்பணிக்கு இந்த காணொளி வாயிலாக உங்கள் அனைவரையும் வருக வருக, ஆதரவு தருக தருக என்று கூறி வரவேற்கிறேன். என்றும் உங்களோடு நான், உங்களுக்காகத்தான் நான்.